மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு வேட்டைக்கு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாலக்கட்டைக்கு அடியில் வந்திருக்கோம்.
பயமா இருக்கு மக்களே, இருட்டுக்குள்ள கூட்டு வந்திருக்காங்க மக்களே.
மக்களே, இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா உயிரோட மீனை பிடிக்க போறோம். அண்ணே வலையங்கண்ணே.
வளையாடு இங்க பாருனே.
மக்களே, இந்த வலையை பயன்படுத்தி இந்த பேஸ்கெட்ல பார்த்தீங்கன்னா உயிரோட மீனை பிடிச்சிட்டு போய் நம்ம வீட்டில் அக்வேரியம் இருக்குல்ல, அந்த அக்வேரியம்ல பார்த்தீங்கன்னா மீனை விட்டு வளர்க்க போகிறோம். இப்போ நைட் இங்கே என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண போகிறோம். உயிரோட மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா செடி, என்ன கிடைக்குதோ.
நோ மீனா நான் சாருக்கு சுறா காத்து கொடுவாலாம் இருக்குன்னாங்கண்ணா.
ஆமாம் மக்களே, இது ரொம்ப மோசமான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷார்க்கு, அனகொண்டா எல்லாமே இருக்கு.
இந்த சைடு பார்க்கும் போதுதான் கொஞ்சம் திக்கு திக்குங்குது, காட்டுக்குள்ள கூட்டு வந்துருக்க மாதிரி.
எல்லாத்தையும் அள்ளி போடுறோம். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல பேய் இருக்கு. எது கிடைச்சாலும் பிடிச்சிட்டு போறோம். வாங்க போலாம்.
என்னையா சொல்ற? ஏ எனக்கு நான் பேய், நான் பயம், கம்முன்னு இருயா.
ஆமா, வாங்க வாங்க வாங்க.
ஏ நான் வரல, நான் அப்படியே வண்டி ஏற்றி விட்டுறியா போயேன்னு.
ஓ மரியாதை அது புடியா கொஞ்சம்.
ஏ பயமா இருக்கு, கம்முன்னு இருயா.
அண்ணா எங்க போன அனகொண்டா?
ஆமாடா அனகொண்டா இல்லையா, ஜப்பான் மீனியா? இவன் பேர் ஜப்பானியா?
ஏ நண்டு பாரு, ஏ அங்க பாரு, நண்டு பாரு.
எங்கண்ணா நண்டா? ஆமாடா, இவன் தானே இந்த நண்டுண்ணா, களி நண்டு நினைக்கிறேண்ணா. பிடிச்சிடலாமாண்ணா? ஐயா ஐயா போனா போனா போய் என்னண்ணா பூந்துக்கிறான்?
புடிய புடினா உள்ளதான் இருக்கு.
எங்கண்ணா போனா? பிடிச்சிட்டேண்ணா. ஐயோ களி நண்டுண்ணா.
போடு போடு,
ஓ களி நண்டு உங்க ஓத்தியா அது எப்படி கடிச்சிட்டாமா வலைய?
செம்மையா இருக்கு. போனா போனா.
எப்படி போட்டேன்? ஏ களி நண்டு
காய்ஸ்
மொத வெற்றி மக்களே, களி நண்டு
காய்ஸ், எப்படியோ ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேட்டையை ஆரம்பிச்சிட்டோம். சூப்பரான நண்டு.
ஃபர்ஸ்ட் வெட்ட களி நண்டு இருக்கு.
ஆனா அங்க பாரு, கட் பீஸ். அந்த போது பாரு. ஏ கட் பீஸ், அதான் அதான், புடி புடி.
கப்பீஸ்னா கலர் கப்பீஸ்னா தண்ணி புண்ணா, தண்ணி புண்ணா, கலர் கப்பீஸ்னா கோன கலர் போது சில்வர் கலரு.
ஏ செம்ம, ஏ செம்மையா இருக்கு பாரு. மக்களே, வீட்டில் நம்ம மௌலி டேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா கட் பீஸ் விட்டு வளர்க்கலாம். நானே கட் பீஸ் காசு கொடுத்து வாங்கலாம்னு நினச்சேன். இங்கே ஓசிலே கிடைக்குது, நிறைய இருக்கு.
இங்க ஓடுனே பிடிச்சேனே
செம்ம. ஆனால் இங்கே பாரு நண்டு,
நண்டு. ஐயோ நண்டுனே புண்ண புண்ண
இங்கே இருக்கு பாரு.
பிடிச்சிட்டேன். கப்பீஸையும் பிடிச்சிட்டேன், இதையும் பிடிச்சிட்டேனே. அண்ணே எங்கண்ணே கப்பீஸை காணா? அண்ணே களி நண்டுண்ணே, களி நண்டு, களி நண்டு.
பொண்ணு
என்ன கப்பீஸை காணானே?
கலர் மீன் நிறைய இருக்கு, பிடிக்க போகிறோம். இந்த இடம் பாருங்க எவ்வளோ ஆபத்தான இடம்னு. இது ஒரு பெரிய பாலக்கட்டை. இங்கே யாருமே மனுஷங்களே இப்போ வர்றதில்ல, நம்ம தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஜப்பான் மீன் பார்த்துட்டேன். வாங்கடா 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 போயிட்டேண்ணா, போயிடுச்சிட்டேண்ணா ஒன்று.
ஆனால் இங்கே ஒன்று போயிடலாம். இங்கே பாரு, ரொம்ப குட்டி தெரியுது, அந்த கல் ஒட்டி இருக்கு பாரு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஏ நண்டு, குட்டி நண்டு,
நோ களி நண்டு குட்டினே. இந்தானே இந்தானே குட்டிய.
எவ்வளோ குட்டி, எவ்வளோ குட்டி இருப்பாரு. மக்களே இங்கே பாருங்க, கலர் மீன் கிடைச்சிருச்சு. கலர் மீன் குட்டி. இங்க பாருங்க கலர் மீன். இது என்ன மீன்? அரவானாவா?
இல்லைண்ணே எனக்கு தெரிஞ்ச
ஆனா இது அரவானா இல்ல, ஃப்ளவரானு.
ஃப்ளவரா நானே.
ஆனா இங்க பாரு ஒரு களி நண்டு.
எங்கண்ணே?
இந்த கீழே
ஆமாண்ணே, களி நண்டுண்ணே, குட்டினே. இதை கொண்டு போய் வளர்த்து 2 கிலோ வர வச்சு 4000 ரூபா வாங்குறானே. நான் போட்டேன்.
போடா மக்களே, வேட்டை ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய களி நண்டு பிடிச்சிட்டோம், கட் பீஸ் பிடிச்சிட்டோம், கலர் மீன் பிடிச்சிட்டோம். கோல்டு ஃபிஷ் கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
என்ன ஃப்ளவரா?
ஃப்ளவர் என்ன இது? ஆஸ்கர்ரா.
இன்னைக்கு கோர்னு என்ன ஃபைட் பண்ணிட்டு போதும் நான்.
ஆஹா,
அடடா, நீ ஓடாரா
என்ன கலரா இருக்குண்ணா. ஏய் இங்க பாரு ஸ்ட்ரிம்ப்பு. ஏய் ராலு
ஆளு
அங்க பாரு, அதை பிடிச்சிடணும் எப்படியாவது.
அப்படியே தாவிட்டானே.
அட பாவி,
ஒரு மீன் பிடிச்சிட்டு இங்க வானே, இங்க வானே, இங்க வானே, கலர் பாருண்ணே, இங்க பாருண்ணே.
காட்டுண்ணா காட்டுண்ணா, எங்க? ஏ செம்ம சாருக்குண்ணா. ஏய் இது நல்ல காசுல விற்கலாம் நான் கொண்டு போய். மக்களே, கலர் மீன் பிடிச்சி வித்து பணக்காரன் ஆக போறோம். நிறைய கலர் மீன்.
என்ன ஸ்டிம்பு பார்த்தேனே. இவனை பாருண்ணே, இவனை பாருண்ணே, இவன் பேட்டர்ன் பாருண்ணே. டீ ஓடாதடா, நில்றா. டே உனக்காண்டி தானே நான் வந்திருக்கேன். ஓட்டு ஓட்டானே. கப்பீஸா என்ன?
மக்களே இங்கே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. அடிச்சு தள்ளுது, எல்லாமே கட் பீஸா கிடைக்குது.
இங்க வாண்ணே, இங்க வாண்ணே, இங்க வாண்ணே.
அடடா, அண்ணா வந்துருச்சுடா.
புண்ணு புண்ணு புண்ணு.
தூக்குண்ணா தூக்குண்ணா. மக்களே கட் பீஸ் மலையா கிடைக்குது இங்க பாருங்க.
நே அடுத்த கப்பீஸ்னே.
ஆமா கொண்டனா கொண்டனா,
இது என்னண்ணே செம்மையா இருக்குண்ணே.
குதிக்கணும். ஏய் கிடைச்சிருச்சு.
கடைசி ஸ்டிம்பு, ஸ்டிம்புண்ணே. ராலு
லாப்ஸ்டர்னா அது.
லாப்ஸ்டர்.
கொண்டனா கொண்டனா. மக்களே லாப்ஸ்டர் கிடைச்சிருச்சு. கொத்து கொத்தா லாப்ஸ்டர் நல்லா போறோம். ஏய் ஓடிடும். லாப்ஸ்டர் மட்டும் அங்க போய் காட்டுறோம், குதிக்குது.
இவன் ஜப்பான் ஆச்சே. ஜப்பான் உள்ள போங்க ஜப்பான்.
அங்கிட்ட ஒரு ஜப்பான் இருக்கு வரணும்.
ரெண்டு ஜப்பான் ஆயிட்டானுங்கண்ணே.
இன்னைக்கு நிறைய எவ்வளவு ஜப்பான் கிடைச்சாலும் அள்ளி போடுனா.
நம்ம ஜப்பானே. ஐயோ மிஸ் ஆயிட்டானே. என்னமோ மாட்டிருக்கானே, கப்பீஸ் மாட்டிருக்கானே.
அப்படிங்கன்னு
அண்ணே பெரிய மீன் இல்ல, ஜப்பான்ல பெருசுனே.
கொண்டானா கொண்டானா. போடு
பிடிச்ச கலரா பாருண்ணே.
போடு.
நீ வாழ பொண்ணு சொக்க செவனு மஞ்சள் குளம் புள்ளி வச்சிருக்கானே.
காட்டுனா காட்டுனா, அங்க காட்டுனா.
நே இவெல்லாம் பாருண்ணே, இங்க வரண்ணே. நீங்க பாருண்ணே, கலரா பாருங்க மக்களே.
ஃபோக்கஸ் ஆகிற மாதிரி காட்டுறேன்.
எனக்கு ஒரு ஆர்வம் பிடிக்கும்.
ஓடுனா போடுனா, ஓடிட போகுது.
பிடிச்சேனே.
கலர் மீன் ஃபுல்லாக இந்த மாதிரி கரையில தானே இருக்கு. ஆனால் முதலையா அது?
எதுனே நீ பயமா இருக்குனே, பயமுத்தாதானே.
அங்க பாரு,
போயிட்டே இருக்கானே.
இங்கே ஒன்று வருது பாரு, சிவப்பு கலர்ல.
இங்க இங்க பண்ணு.
இங்கே போனா இன்னும் கொஞ்சம் பொறுமையா ஓட்டுனா.
அவன் போயிட்டே இருக்கானே. பிடிச்சேன் பிடிச்சேனே கிளம்பினே.
Super super. மக்களே மீன் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
அவருன்னு
இங்க ஏய் மாட்டிருச்சு. ஏய் மக்களே, பாம்பு மீன்.
பாம்பு மீனா? இன்னும் அனகொண்டான்னு நினைக்கிறேனே.
ஓடிச்சா?
அந்தா அங்கே போயிட்டு பாருண்ணா அது.
எங்கண்ணே?
அந்தா
அந்த அங்க நிக்குது பாரு.
அங்கே போய் முன்னாடி பேசி
இது ஆழமா இருக்குண்ணே.
விட்டுறானா? யோ
ஏ பாறை தவிர்த்துவேன்.
வலைய எல்லா பக்கம் சேர்த்து அனுப்புனா
வெளியே வருது பாருண்ணா.
என்ன
பார்த்து. ஐயோ
இந்தா இந்தா அடி
அடி அடி வாங்கியாச்சுண்ணா.
ஆவி கேக்கிட்ட கொண்டுட்டான் மக்களே. காட்டுனா
நான் போட்டு தப்பிப்பானே அவன். அவன் விட்டுடலானே பாவனே.
காட்டுங்க, என்ன மீன்? ஆனா பாம்பு மீன் அது.
இல்லைண்ணே, வியட்நாம்லேருந்து வந்த ஒருத்தனே.
ஆனா மக்களை இங்க பாருங்க, ஒரு பாம்பு விரால் கிடைச்சிருக்கு.
தூக்கி விட்டுடலானே, வேண்டானே.
நம்ம கிட்ட நிறைய விரால் இருக்கு, அதனால இதை வேணாம் விட்டுறலாம். உங்களுக்கு விரால் வேணும்னா சொல்லுங்க, விரால் தரோம்.
போயிட்டு வாடா. இல்லை அப்போ பிடிச்சி இப்போ பிடிச்சிடுவோம் பார்த்துக்க. இங்கிட்டு போ, உன்னை இங்கிட்டு தான் விட்றேன். இப்படியே போயிடு.
எல்லாம் கலர் கலரா இருக்கு பாருங்க, ஓடி ஆடிட்டு இருக்கானுங்க எல்லாம். பூச்செல்லாம் எதுக்கு தண்ணிக்குள்ள போட்டு?
இங்கே நீச்சல் அடிச்சுக்கிட்டு கரப்பாம்பூச்சி
போடா கருப்பாம்பூச்சி.
கொண்டுட்டாரு.
கொல்லலாம் இல்லை போகுமானே.
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆபத்தான இடத்துக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்கு.
ஜப்பான் மீன் பார்த்துட்டேன். ஜப்பான் மீன் இன்னும் வேகமாக கொடுத்தானே.
பெரிய பெரிய மீன்லாம் இந்த இடத்துல தான் இருக்கு. ஆனால் அங்கே பாரு எவ்வளோ பெரிய மீன் படுத்திருக்குன்னு. கலர் ஜப்பான்
பெரிய சப்பான்.
ஜப்பான் மீன் அவன் பேரு. அண்ணு ஓடுறானே. ஜப்பான் மீன், ஜப்பான் வேலையை காட்டுறானே.
அடக்கி புரியும் அவனை.
ஐயோ
ஏ ஆமாம், உழுவிடாது. உழுவு மீன் எங்கே பாரு இருக்கு, அந்த கல் பக்கத்தில் இருக்கு பாரு.
ஆமாண்ணே, ஒரு சின்ன உழுவனா. இன்னும் இந்த உழுவு எப்படிண்ணா இங்கே வந்துச்சு?
ஆனால் ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்படியே பொறுமையாக வரட்டுனா இன்னும் வரல.
பிடிச்சிட்டானே
மக்களே, உழுவு மீன் கிடச்சிருச்சு. காட்டுனா மக்களே, இங்கே வாங்க, கிட்ட வாங்க காட்டுறேன்.
வரண்ணே.
இங்கே பாருங்க, வெரைட்டி வெரைட்டியாக மீன் கிடச்சிருக்கு. எல்லாம் உழுவாயிலேருந்து நிறைய இருக்கு. வாங்க, இன்னும் கொஞ்சம் மீன் பிடிக்கலாம்.
இது வேணுமா? நத்த பண்ண உசுரோடு இருக்கான்.
ஒன்று கல்லை ஒட்டி.
ரெண்டு இருக்கு வரண்ணே. ரெண்டு ஸ்டிம்புண்ணே.
Super super.
இங்கண்ணே, நான் இங்கே போண்ணே.
கலர் ஆள்னா, கலர் ஆள்னா, இருண்ணா இருண்ணா. கலர் ஆள், கலர் ஆள்
புண்ணே புண்ணே வந்துட்டான் வந்துட்டான் வந்து உள்ள ஒளியிறானே.
அண்ணா, கலர் ஆள்னா, கலர் ஏறால பிடிச்சிருண்ணா, ஓடு. மக்களை இங்கே பாருங்க, கலர் மீன் கிடச்சிருச்சு. கலர் இறால். மக்களை இங்கே பாருங்க, கலர் ஸ்டிம்பு, கலர் ஸ்டிம்பு கிடச்சிருச்சு நமக்கு. ஓகே, கொடுவா மாதிரி இருக்கு.
ஜப்பான் ஜப்பான்னே.
ஆனால் இது நல்ல கலராக இருக்குண்ணா.
இன்னும் இவன் பேர் ஜப்பான்னே.
இதை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டில் விட்டு வளர்க்க போகிறோம்.
வளர்ப்போனே. வானே வானே வானே
மக்களே, மீன் நிறைய சேர ஆரம்பிச்சிருச்சு.
வானே வானே வானே.
நம்மளோட அக்வேரியம் பிளான் சக்ஸஸ் ஆக போகுது. மக்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய அட்டைப்பூச்சி போயிட்டு இருக்குன்னு. இந்த இடம் ஃபுல்லாக அட்டைப்பூச்சி தான், கொத்து கொத்தா இருக்கு.
இது அட்டை இல்லையா?
இது என்னன்னே தெரியல, பார்க்க வித்தியாசமாக இருக்கு. அங்கே பாருங்க அது எப்படி இருக்குன்னு. ஐயோ, பார்த்தாலே பயமாக இருக்கு.
இங்க முன்னாடி போய்க்கலாம்.
ஏ இங்கே பாரு, பாசி எவ்வளோ பெருசுன்னு. மக்களே இங்கே பாருங்க பாசியை.
அங்கே உள்ள போறேனே.
ஏ அங்கே பாரு மீன்.
அண்ணே அவனை இப்படி திருப்பி பிடிச்சிடானே.
எப்படி வேணா பொண்ணு கிடச்சிச்சா?
இல்லைண்ணே,
உள்ளதான் இருக்குண்ணே.
இல்லையண்ணே, உள்ள இல்லையே,
ஓடிடுச்சா?
உள்ள இல்லை.
அந்த அங்கே படுத்து கிடக்கு அதுவா வெளியில்?
எங்கண்ணே
ஓடிடுச்சு, நல்ல பெருசு. அது என்னது? அவுரியா சிலேப்பியா? அங்கே படுத்து. மக்களே பாசியை பாரு எப்படி இருக்குன்னு. பாசியை பார்த்தாலே பயமா இருக்கு. ஆறு ஃபுல்லாக இந்த மாதிரி பெருசு பெருசாக கிடக்கு. என்ன மீனா பிடிச்ச?
செல்லாட்டானே.
ஏய் காட்டுண்ணா,
இங்கே வரண்ணே. கலரை பண்ண இவனுக்கு
செமையா இருக்குண்ணா. புடிண்ணா, இந்த மாதிரி 2-3 புண்ணா கலர் மீனா.
செல்லா காசு மீன். இவனுக்கு ஏனே செல்லா காசுன்னு வைக்கிறீங்க?
அது செல்ல மாட்டேங்குது. அதான் நல்ல சைஸு. இதை விட்றாதண்ணா.
சூப்பர்.
ரெண்டு வந்துருச்சா?
காட்டுன ஒரு செல்லா கொட்டி எப்படி இருக்குன்னு
பார்த்துக்கண்ணே, தண்ணி கலர் பளிங்கி மாதிரி இருக்கானே. நீ கண்ணாடி பின்னு
கண்ணாடி. மக்களே அங்கே பாருங்க, உழுவ மீன் பெருசு ஒன்று இருக்கு. போடு காட்டுனா.
பிடிச்சனே. பாருண்ணே,
சைஸு சைஸு சைஸு.
கலரை பாருண்ணே. இவன் உழுவ இல்லைண்ணே, இவன் சினைகள்ண்ணே,
ஆமாண்ணா மக்களே, சீனகல் ஃபிஷ் கிடச்சிருச்சு. போடு போடு, உள்ளே போடு.
சினைகள்ண்ணே.
இங்க பாரு, உள்ள இருக்கு. போடு போடு போடு. மக்களே கிடச்சிருச்சு.
இவன் கலர் பாருண்ணே.
செம்ம கலராக இருக்குண்ணா,
ஐயோ கண்ட கலர் பாருண்ணே.
செம்ம கலரு.
அண்ணே அங்கே பண்ண புரிய சொல்ல
புண்ணு புண்ணா
லைட் அங்கே அடிக்காதானே.
அண்ணா, அரை கிலோ இருக்குண்ணா. ஏய் செம்ம சைஸு. ஏய் இங்கே இருக்கு, ஓடுது பாரு. கிடச்சிருச்சு. எவ்வளோ பெருசு பாரு.
வாண்ணே ஜப்பான்ல பெரிய ஜப்பான்னே.
தூக்கி காட்டுண்ணா. கடிக்குதா?
அப்ப கடிக்காதானே.
பார்த்து கடிச்சிட போகுது நான் கையில்.
இங்க வாண்ணே ஜப்பானு, ஜப்பான்ல எத்தாச்சோடு ஜப்பான் பாருண்ணே.
இங்கிட்டு காட்டியா?
இங்க வாண்ணே ஜப்பான்,
கடிச்சிட போகுது, ஜாக்கிரதையா புடியா.
வாண்ணே ஜப்பான் முள்ள பாருண்ணே ஜப்பானுக்கு. அட கடிச்சிச்சுண்ணே, கடிச்சிச்சுண்ணே.
கடிச்சிச்சா?
இந்த ஜப்பான் கடிச்சிட்டானே. ஐயோ கடிச்சிட்டானே ஜப்பானு.
ஐயோ ரத்தம் வருதா?
ரத்தம் வரலனே, ஆனா கடிச்சிட்டானே.
ஆஹா, ரொம்ப மோசமான மீனா இருக்குண்ணா. இது வேணாம், இதை விட்டுருண்ணா.
இவனை விட்டுடலாமாண்ணே?
இப்போ கடிக்குதுண்ணா, இது வேணாம். மக்களே நாங்கள் இருட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம் மீனை தேடி. இப்போ கட் பீஸை தேடிக்கிட்டு இருக்கோம். கட் பீஸும் கலர் மீன் தான் எங்களுக்கு வேணும். ஒரு பெரிய ஜிலேபி இப்போ தான் கிடச்சிச்சு, அது கடிச்சிருச்சு. இங்கே எதாவது கத்துது பாருங்க, கொச்ச கொச்சன்னு. கேட்குதா?
அவன் குட்டினே
அவுரியா? அவுரியா மக்களே, அவுரி கிடச்சிருச்சு. எங்க
இங்க பாருண்ணே.
அண்ணா? இங்கே பாரு, என்னது?
ஐயோ இங்கன்னு பார்க்க சொன்ன, இங்க பாருங்க டிராகன்.
ஐயோ இங்கே பாரு,
ஆமா
டிராகனு
அவன் ஏன் பக்கத்துல வரானே.
கடிச்சிட போது, ஓடு அங்கிட்டு. மக்களை இங்கே பாருங்க, நம்ம செடிக்கு போடுற பாசி தெரியுதா? அது பாசி எடுறா. ஓடிடுச்சு. எப்படி போகுது பாரு. போடு போடு போடு. யோ உடச்சிடாதயா.
சேவை இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்கே தான் இருக்குது. இது சின்னது.
போடு போடு போடு, பார்த்து பார்த்து
பிடிச்சா பிடிச்சா. இது அப்படியே கொண்டு போய் வளர்த்துனா.
காட்டு.
ஓய்
செம்ம
வியட்நாம்னா இல்லைண்ணா, வியட்நாம் தானா? காட்டினா காட்டினா
மக்களே, ஒரு முரட்டு சறுக்கையில் போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். எக்கச்சக்கமாக மீன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பாருங்க, தண்ணிக்கு அதுக்கு மீன் ஏறுது. மக்களே, அவ்வளோதான், நம்மளோட நைட்டு வேட்டை முடிஞ்சிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் புதுசாக பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க மாதிரி ட்ரை பண்ணோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இந்த மாதிரி நைட் சீரிஸ் நிறைய பண்ணலாம்லண்ணா, என்ஜாய் பண்ணல.
பண்ணலானே, ஜாலியாக இருந்துச்சுண்ணே.
ஆமாம் மக்களே, ஆனால் மித்த கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தான். இப்போ நம்ம இந்த மீன் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் செட் பண்ணியிருக்கேன் அந்த அக்வேரியமில் விட போகிறோம். இங்கே பாருங்கள், ஏர் பம்பு மாட்டிட்டோம். இது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தாங்கும். இப்போ நம்ம 100 கிலோமீட்டர் இந்த மீனை உயிரோடு எடுத்துகிட்டு போக போகிறோம்.
எடுத்துட்டு போயிரு பத்திரமா, கஷ்டப்பட்டிருக்கேன்.
மணி எத்தனை?
மணி பார்த்தீங்கன்னா இப்போ 11 ஆகுது மக்களே.
நம்ப மாட்டீங்க மக்களே. மணி எப்படிதான்
மணி கரெக்டாக 11 போவோம். இந்த மீனை நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஓகே மக்களே, பாய். அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோ வேற ஆள் வீடியோ.